பாபா கோயிலுக்கு வந்திருக்கேன் பாருங்கள். அதனால தான் காலையில் வீடியோ போட முடியல. இன்றைக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே வர வழியில் பாபா கோயிலுக்கு வந்திருக்கேன். நல்ல தரிசனம் 1 மணி வரைக்கும் அப்படியே கஷ்டப்பட்டு போய் சுற்றி உள்ள ஹாஸ்பிட்டலு, அண்ணா நகர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பாருங்கள் வந்து உள்ள சாமி தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம், இங்கேயும் அன்னதானம் தருவாங்க. சூப்பராக பருப்பு சாதம், பொங்கல் எல்லாமே தருவாங்க. அப்பளம், ஊறுகாய் தருவாங்க. எல்லாம் அங்கேயே உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். கிளம்பலாம். காலையிலேருந்தே கூட்டம் பயங்கரமாக இருக்கும். 11 மணிக்கு பூஜை, 11:30க்கு, 12 மணிக்கு நல்ல பூஜை. அங்கே நிற்கிறாங்க பாரு, ஒயிட் கலர் சேரீ, அந்த அம்மா தான் இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுறவங்களே. இந்த கோயிலே அவங்களுக்கு தான். வீடியோ எடுக்கக்கூடாதும்பாங்க, அதனால நான் தூரமாக உட்காந்து எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். உட்காந்துட்டேன் ஒரு இடத்துல. பர்கரில் பொங்கல் வாங்கி இதோ பாருங்க. வாங்க, பாபாவின் பிரசாதம் எல்லாரும் சாப்பிடுங்க. பாபா ஆசீர்வாதம் உண்மையாலுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாம் ஒரு கஷ்டம்னு வந்தால் அந்த கஷ்டத்தை அடுத்த வாரத்துக்குள்ளே தீர்த்து வைக்கிற தெய்வம். அந்த மாதிரி பாபா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. வாங்க, பாபா கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணாதவங்கெல்லாம் இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் பாபா ஆசீர்வாதம். வியாழக்கிழமை கரெக்டாக 1 மணி, அவ்வளோதான். கோயில் 1 மணியோடு மூடிடுவாங்க. 12:50. ஓட்ட ஓட்டமாக வந்து ஓட்ட ஓட்டமாக ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஓட்ட ஓட்டமாக ஓடியாந்து சாமியை பாபா தரிசனம் எனக்கு கிடச்சிது. இன்னைக்கு கிடைக்காதுன்னு நினச்சேன், கிடச்சிருச்சு. நம்ம சந்தோஷமாக அந்த பாபாவையே நினச்சிட்டு வந்தோம்னா கட்டாயம் தரிசனம் கிடைக்கிது. எனக்கு இன்னைக்கு தரிசனம் கிடச்சிருக்கு. இதை பார்க்குற அனைவருக்கும் பாபா தரிசனம்.